Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerology gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது எதெல்லாம் அதிர்ஷ்ட பேருங்க, எதெல்லாம் அதிர்ஷ்ட நம்பர் அப்படின்னு பார்ப்போம். எது அதிர்ஷ்ட நம்பர்? நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேங்க. அதிர்ஷ்ட நம்பர் அப்படின்னு நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், 5, 6, 9, 14, 15, 19, 23, 24, 27, 32, 33, 37, 41, 42, 50, 51, 46, 59, 60, இப்படி அதிர்ஷ்ட எண்கள். இதெல்லாமே அதிர்ஷ்ட எண்கள் தான். ஒருத்தருக்கு பெயர் அமைக்கும் பொழுது வைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப லக்கான நம்பர்ஸ் தான் இதெல்லாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். சரி, இது கிடச்சிச்சு சார், போதும், அப்பா இது கிடச்சிச்சு, இதை வச்சு என் பேரில் கால்குலேட் பண்ணி நான் numerology படி சரியான வரையில் அமைச்சு பெரிய சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றம் தான். அப்படி வைக்கக்கூடாது. அப்போ எப்படி இதை கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத ஒரு விஷயம் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? எப்படி கால்குலேட் பண்ணுறது? உங்களுடைய பெயர், அதாவது உங்களுடைய பிறவி எண், அதாவது birth date number. For example ஒரு 23 அப்படின்னா 2 + 3 5. இது விதி எண் என்ன? டோட்டலாக பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாம் கூட்டி வரக்கூடிய டோட்டல் நம்பர், எல்லாமே கால்குலேட் பண்ணி கூட்டி வர்ற டோட்டல் நம்பர் ஒரு 9 வச்சுங்க. டோட்டலாக ஒரு 27 வருதுன்னு வச்சுங்க, 9. அப்போ இந்த 5 9 இதுக்கு கரெக்டான முறையில் நல்ல வைப்ரேஷன் வரக்கூடிய நம்பரில் வைக்கலாம். இவங்க 9ஆம் நம்பர்லேயும் வைக்கலாம், 5ஆம் நம்பர்லேயும் வைக்கலாம், 6ஆம் நம்பர்லேயும் வைக்கலாம். பிறவி எண் இதுவும் இந்த 5ஆம் நம்பரு, விதி எண் 9ஆம் நம்பர் வரக்கூடியவங்க 5க்கும் 9க்கும் நட்பான எண்ணில் வைக்கலாம். 5லேயும் வைக்கலாம், 9லேயும் வைக்கலாம். ஆனால் இது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு ஒரு விதமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இவ்வளோதான் அப்படின்றது. ஆனால் இது மட்டுமா அப்படின்னா இது வெறும் numerology மட்டும்தான். அடுத்தது நேமாலஜின்னு ஒன்று இருக்குது, ப்ரொனாலஜின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாமே பேர் ஆய்வுகள் இருக்குது. வெறும் numerology number மட்டும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பேர் ஆய்வுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த பெயர் ஆய்வு எப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லை. பெயர் ஆய்வு, பெயர் அதிர்ஷ்ட பேராக இருக்கா, பெயர் நல்ல வசிய சக்தியோடு இருக்கா, பெயர் அர்த்தத்தை கொடுக்குதா, அடுத்தது ப்ரொனாலஜி, பெயர் சவுண்ட் வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. ஸோ இதெல்லாம் ஆய்வு செஞ்சு பிரமிட் முறையில் நம்பர் நல்லபடியாக வருதான்னு பார்க்கணும்.
பிரமிட் சூட்சும நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ ஜாதகம் அர்காலஜி படி ஜாதக ஆய்வு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதக ஆய்வு சரியான முறையில் இவங்களுக்கு இப்போ என்ன ராசி நட்சத்திரம், இவங்களுடைய திசா புத்திகள் என்ன நடந்துட்டு இருக்குது. தசா புத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போது தசா இன்ன தசால என்ன புத்தி நடந்துகிட்டு இருக்குது, இனி வரக்கூடிய திசைகள் என்ன, அந்த தசைகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குமா அப்படின்லாம் நிறைய ஆய்வுகள்லாம் செஞ்சு என்ன நம்பரில் வச்சா கரெக்டாக இருக்கணும், ஃபைனலாக ஒரு லக்கான நம்பரில் நம்ம வச்சு கொடுக்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அதனால் லக்கி நம்பர் என்ன அப்படின்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் லக்கி நம்பர் தான் ஆல்ரெடி சொன்னதெல்லாமே. ஆனால் இதெல்லாம் நமக்கு ஷூட் ஆகுமா அப்படின்னா இதுக்கு ஒரு ஆய்வு வேணும், கண்டிப்பாக இதுக்கு ஒரு ரிசர்ச் வேணும். அந்த ரிசர்ச்சின் மூலமாகத்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அதிர்ஷ்ட பெயரை, அதிர்ஷ்ட பெயரில் அதிர்ஷ்ட நம்பரை அமைக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சிட்டிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களுடைய பேர் அதிர்ஷ்ட பேராக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். நான் சொல்ல தயாராக இருக்கேன். கால் பண்ணுங்கள், நான் சொல்ல தயாராக இருக்கேன். உங்களுடைய பேரை numerology படி அதிர்ஷ்ட நம்பரில் வைங்க, உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.